அரசியல் விமர்சனங்களை தடாலடியாக முன்வைத்து சமூக வலைதளங்களில் தனக்கான ரசிகர் படையை உருவாக்கியவர் சவுக்கு சங்கர். பாரபட்சம் இல்லாமல் அனைத்து கட்சிகளையும் ஒரு கை பார்க்கும் சவுக்கு சங்கர் சில ஆண்டுகளாக திமுக எதிர்ப்பில் தீவிரம் காட்டத் தொடங்கினார். அதோடு அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டையும் எடுத்ததாக விமர்சனங்கள் எழுந்தன. அரசியல்வாதிகள் மட்டுமல்லாமல் அதிகாரிகளையும் காட்டமாக விமர்சிக்கும் சவுக்கு சங்கர் இதனால் அவ்வப்போது வழக்கு, கைது ஆகியவற்றையும் எதிர்கொண்டு வருகிறார். சவுக்கு சங்கர் மட்டுமல்லாமல் அவரது நிறுவனத்தில் பணியாற்றும் பத்திரிகையாளர்கள், ஊழியர்கள் மீது காவல்துறையினரால் வழக்கு தொடரப்பட்டுள்ளன. இவை ஜோடிக்கப்பட்ட பொய் வழக்குகள் என்று சவுக்கு சங்கர் தரப்பினர் கூறுகின்றனர். இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அரசின் ஊழல்களை தொடர்ந்து மக்களிடத்தில் அம்பலப்படுத்தும் சவுக்கு மீடியா ஊடகத்தை முடக்கும் முனைப்பில் அந்நிறுவன ஊழியர்கள் மற்றும் வாசகர்களை குறிவைத்து காவல்துறையை ஏவி பொய் வழக்குகளை கைது செய்யும் விடியா அரசின் அராஜக போக்கிற்கு எனது கண்டனம். ஊடகங்கள் மற்றும் பத்திரிகைகளை தன் கைகளுக்குள் வைத்துக் கொண்டு தான் ஏதோ நல்லாட்சி வழங்குவது போல ஒரு பொய் பிம்பத்தை உருவாக்கி அந்த மாய உலகத்தில் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் திளைத்துக் கொண்டிருப்பதை நான் அடிக்கடி சுட்டிக்காட்டி வந்துள்ளேன். அதனையும் மீறி சில ஊடகங்கள் இந்த விடியா ஆட்சியின் அவலங்களை மக்களிடத்தில் அம்பலப்படுத்தினால் தன் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறையை ஏவி பொய் வழக்குகளால் முடக்க முயற்சிப்பது திமுகவிற்கு உரித்தான அராஜக பாசிச குணம். சவுக்கு மீடியாவின் ஊழியர்கள் மற்றும் வாசகர்கள் மீதான அரசியல் காழ்ப்புணர்ச்சி ஏவல்களை உடனடியாக கைவிட்டு மக்கள் ஆட்சியின் நான்காம் தூணான ஊடகங்கள் மற்றும் பத்திரிகைகளின் சுதந்திரமான செயல்பாட்டை உறுதி செய்யுமாறு விடிய அரசின் முதல்வரை வலியுறுத்துகிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த சூழலில் இன்று சவுக்கு சங்கர் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறாக சமூக வலைதளங்களில் பேசிய விவகாரத்தில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேனியில் இருந்த சவுக்கு சங்கரை கைது செய்த கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசார் அவரை கோவை அழைத்து வந்தனர். தேனியிலிருந்து கோவைக்கு அழைத்து வரும் வழியில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ITI corner பகுதியில் காவல்துறை வாகனம் மீது கார் மோதியதாக கூறப்படுகிறது. இதில் காவலர்கள் மற்றும் சவுக்கு சங்கர் என அனைவருக்கும் லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து காயமடைந்தவர்களுக்கு தாராபுரம் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. பின்னர் அவர்கள் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து அவரை மாற்று வாகனத்தில் கோவை அழைத்து வருகின்றனர். இதனையடுத்து நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைக்க உள்ளனர். முன்னதாக செப்டம்பர் மாதம் 2022 நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் விமர்சகர் சவுக்கு சங்கருக்கு 6 மாதம் சிறை தண்டனை விதித்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பளித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி GR Swaminathan ஒருவரை சந்தித்த பிறகுதான் யூடியூபர் மாரிதாசுக்கு எதிரான வழக்கில் சாதகமான தீர்ப்பு வந்ததாக அவர் ட்விட்டரில் இட்ட பதிவை மேற்கோள் காட்டி ஜூலை மாதம் மதுரை உயர்நீதிமன்றம் அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தது. இதையடுத்து ஒரு யூடியூப் சேனலில் பேசிய சங்கர் மேல்மட்ட நீதித்துறை முழுவதிலும் ஊழல் படிந்திருப்பதாக விமர்சித்தார். இதையடுத்து அவர் மீது இரண்டாவது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. நீதிபதி GR Swaminathan தாமாக முன்வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பதிவு செய்ய உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து சவுக்கு சங்கர் மீது குற்றவியல் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பதியப்பட்டது. மேலும் நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கர் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
கடந்த 1ஆம் தேதி மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரான சவுக்கு சங்கர் தன் மீது தொடரப்பட்ட வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய கால அவகாசம் வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அதேபோல் தன் மீது நீதிமன்றம் அவமதிப்பு நடவடிக்கை மேற்கொள்வதற்கு காரணமாக கூறும் வீடியோ பதிவுகளையும் சமூக வலைதள பதிவுகளையும் தனக்கு வழங்க வேண்டும் என மனு தாக்கல் செய்திருந்தார். இதனையடுத்து நீதிமன்ற பதிவாளரிடம் அதன் நகல்களை சவுக்கு சங்கரிடம் வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.